ஆன்மநேய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது ஆன்ம வணக்கம். விண்ணி ஆசியாகிய விண்ணின் ஆசியாகிய வாசியோகம் தால் விண்ணவர் நிலை அடைந்த அந்த உத்தமர்களை போற்றி புகழ்வோமாக. வாசியோகம் என்பது ஒரு மர்மம் யோகம் என்று யாம் குறிப்பிடுவதற்கு மிக வலுவான காரணம் இருக்கிறது. விண்ணினுடைய அளவு, வானத்தினுடைய அளவு, ஆகாயத்தினுடைய அளவு எவராலும் கணக்கிட முடியாத ஒன்று. அதனுடைய ஆசி என்பதும் அளவிட முடியாத ஒன்று. நாம் அறிந்து கொண்ட மதங்களின் கடவுள்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும்தான் அவர்கள் ஆசியை பெற்றிருக்கின்றார்கள். அதனால தான் இன்றைய உலகில் நடக்கின்ற அநீதிகளை, அதர்மங்களை தட்டி கேட்க இல்லாவிட்டால் சீர்திருத்த முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். இந்த விண்ணின் ஆசியை முழுமையாக பெற முடியுமா? அதுவும் நமது மத கடவுள்களை காட்டிலும் அதிகமாக பெற முடியுமா? பெற முடியும் என்றே சொல்கிறது நம்முடைய தமிழ் நெறி. அதற்காகவே அமைக்கப்பட்ட ஒரு யோக நெறிதான் வாசி யோகம். இந்த வாசி யோகம் முழுக்க முழுக்க ஒரு தமிழ் நெறி. இதில் உள்ள நுணுக்கங்கள் இதுவரை எந்த மதத்திலும் வெளிப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பதஞ்சலி யோகம் எங்கே முடிகின்றதோ அங்கே இருந்து தொடங்குகிறது இந்த வாசி யோகம் என்ற தமிழ் நெறி. அப்படியானால் இதனுடைய சிறப்பினை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த வாசி உடைய ஒரு உயர்ந்த ஆற்றலையும் அதனுடைய அறிவையும் அதனுடைய கருணையும் பெறுவதற்கான ஒரு உயர்ந்த நுணுக்கங்களை சொல்வதுதான் நம்முடைய தமிழ் நெறி. அந்த தமிழ் நெறியை அறிந்தவர்கள் யார்? அறிந்தவர்கள் யார் என்ற கேள்விக்கு உலகத்திலே எவரும் இல்லை என்ற பதில்தான் வரும். அப்படியானால் அறிந்தவர் ஒருவரேனும் உளரா, இருக்கின்றார்களா என்றால், இந்த தமிழ் நெறியை வகுத்து தந்த தமிழ் தாய்தான். சொன்னால் அனைவருக்கும் மிகவும் ஆச்சரியமாகவும் சற்று மனக்கசப்பும் இருக்கலாம். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் தமிழ்த்தாய் ஒன்றுதான் ஆன்மீகத்தின் அரசி, வாசி யோகத்தின் அரசி. இதனுடைய நுணுக்கங்களை நாம் சிறுக சிறுக பற்றி கொண்டு நாம் கரையேறுகின்ற பொழுது, நாம் முன்னேறுகின்ற பொழுது, அந்த முன்னேற்றத்தினுடைய அளவுகோல்கள் எந்த மதமும் தராத ஒன்றாக இருக்கிறது என்பது மிகவும் ஆச்சரியமான விஷயம். அதே நேரத்திலே மதவாதிகளால் இது ஒத்துக்கொள்ள முடியாத ஒன்று. இது இயற்கை உண்மையோடு உடன்பட்டு செல்கின்ற ஒரு யோக நெறி. இந்த யோக நெறியை நாம் கற்றுக்கொண்டோம் என்றால் விண்ணினுடைய ஆகாயத்தினுடைய பிரம்மாண்டமான ஆற்றல்களை நம்மால் பெற முடியும். அப்படி பிரம்மாண்டமான ஆற்றல்களை பெற்று ஒரு மகா சித்தர் ஆக முடியவில்லை என்றாலும் இந்த மண் உலகிலே உள்ள விஷ கொடுமையிலிருந்து நாம் மிக சுலபமாக மீள முடியும். விண்ணினுடைய ஆசிதான் வாசி. இந்த விண்ணிலே கலந்தவர்கள் ராமலிங்க சுவாமி, மாணிக்கவாசகர் போன்றவர்கள் விண்ணுடைய ஆசியை முழுக்க பெற்று உள்ளவர்கள். அன்னவர்கள் ஏன் இங்கே திரும்ப வரவில்லை என்ற கேள்வி பல பேருக்கு இருக்கலாம். ஆனால் அவர்கள் எழுதிய திருவாசகமும் இன்றும் நமக்கு அழியா நூல்களாக உள்ளன. இனியும் அது அவ்வாறே இருக்கும். இப்பொழுது இந்த விண்ணினுடைய ஆசியை எவ்வாறு பெற வேண்டும் என்று படிப்படியாக நாம் கூறலாம். இந்த உயிரினுடைய, நம் உடலிலே தங்கியிருக்கின்ற உயிரினுடைய மூலமே இந்த விண்ணில்தான் உள்ளது. மண்ணுக்கு வேண்டிய ஆற்றல்களை எல்லாம் இந்த விண்தான் வழங்குகிறது. மண்ணிலே ஒன்றுமில்லை. ஆனால் மண்ணிலே இருக்கின்ற ஆற்றல்கள் நமக்கு ஒரு மாயை தோற்றங்கள் போல நமக்கு தோன்றுகின்றன. ஆனால் அத்தனை ஆற்றல்களையும், மண்ணினுடைய அத்தனை ஆற்றல்களையும் தருவது இந்த விரிந்து பரந்து எல்லையில்லா நிலையிலே இருக்கின்ற இந்த ஆகாயம்தான், அண்டம்தான். அண்ட ஆற்றல் இல்லையே இந்த உலகிலே ஒரு நுண்ணுயிர் கூட உயிர் வாழ முடியாது. அந்த உயிர் ஆற்றலைத்தான் நாம் கனல் என்கிறோம். கனல் என்றால் உயிர் வாழும் சக்தி. கனல் என்றால் இந்த உடலை பேணி காக்கும் ஒரு ஆற்றல். இந்த கனல் ஆற்றல் நாம் இந்த விண்ணிலிருந்து உள்வாங்க தெரியவில்லை என்றால் இந்த உடல் முதுமை அடைந்து தளர்ந்து மாண்டுவிடும். ஆகவே தான் இந்த வாசி யோகத்தை அறியாத மானிடர்கள் ஏனைய உயிர்கள் எல்லாம் தோன்றியவையெல்லாம் அழிந்தே போகும் என்ற விதியிலே சிக்குண்டிருக்கின்றன. எத்தனையோ மகான்கள், எதை எதையோ சொன்ன மகான்கள், பெரிய பெரிய வேத நூல்களையெல்லாம் சொல்லிய மகான்கள் தங்களுடைய உயிரை இந்த உடம்பிலே தக்க வைக்க முடியவில்லை. மாண்டு மறைந்தே போனார்கள். காரணம் என்ன? இந்த வாசி யோகத்தினுடைய ஆற்றலை, பெரும் வழியினை அறியாது இருந்த காரணத்தினால்தான் அவர்கள் மாண்டு விட்டனர். இப்பொழுது தமிழ் நெறி துளிர்விட்டு எழத் தொடங்கிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி தமிழ்தாயினுடைய கருணையிலால், அன்பினால் நம்மை உய்விக்க வருகின்ற, நம்மளை கரையேற்ற வருகின்ற தேவையில்லாத துயரங்களை போக்க வருகின்ற அந்த தமிழ்தாயின் அறிவுரையை நாம் பொறுமையுடன் நின்று கேட்டு அதன் வண்ணம் பயிற்சி செய்தோம் என்றால் பெருமளவு விண்ணாற்றல் நமக்கு கிடைக்கும் என்பது நூறு விழுக்காடு உண்மை. ஆகவே அன்பர் பெருமக்களே, விண்ணினுடைய ஆசியை பெறுவதே வாசி என்று இந்த யோகம் பல குருமார்கள் பல வகையிலே சொன்னாலும் அதிலே சிக்குறாமல் இதோ தமிழ்தாய் எழுந்து வருகின்றால் அவளுடைய வார்த்தைக்கு செவி மடிப்போம். யாம் சொல்லும் வார்த்தையெல்லாம் நாயகந்தன் வார்த்தை என்றார் வள்ளலார். அதே போலவே யாமும் சொல்கின்ற வார்த்தையெல்லாம் தமிழ்தாயின் வார்த்தைகள் என்று உங்களுக்கு திடமாக சொல்கின்றேன். தமிழ்தாய் தமிழர்களுக்கு மட்டும் தாயல்ல, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அவள் அனைவருக்கும் தாய். எந்த மதமானாலும் எந்த மொழியை கற்றுக்கொண்டாலும் அவள் தாய்தான். எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்வது போல எந்நாட்டவருக்கும் தமிழ்தாயே போற்றி என்று சொல்லுவதும் மிகவும் சிறப்புதான். அன்பர் பெருமக்களே, தமிழ்தாய் எவ்வாறு தன்னை வெளிப்படுத்துகிறாள்? தமிழ்தாயினுடைய உரை மொழிகளை.